என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதைகளாக வந்தால் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் 9ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 269ஆம் குறள். குறள் என்னவென்றால், கூற்றம் குறித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், தவத்தால் வரும் வலிமையை பெற்றவர் எமனையும் வெல்ல முடியும். கதையை பார்ப்போம். Anbudasan H&S Delight computer கம்பெனியில் எப்பொழுதும் பிஸி. பொறியியல் கல்லூரியில் படிக்கும் போதே அவரின் திறமை, அணுகுமுறை, எளிமை யாவரும் அறிந்த ஒன்று. ஹார்ட்வேர், சாப்ட்வேர் இரண்டிலும் நிபுணர். தேவைகள் கடலளவு உள்ளது. அதனால் கண்டுபிடிப்புகள் கடலளவு வந்தாலும் மேலும் தேவைகள் வந்து செயல் செய்ய செய்யும் என்று அடிக்கடி அன்புதாசன் சொல்வார். இந்த தொழிலில் அற்புதம் இது என்றும் கூறுவார். அதனாலேயே hardware and software delight company என பெயர் வைத்தார். அவரது கண்டுபிடிப்புகள் அவருக்கும் மகிழ்வு தந்ததால் டிலைட் என்ற பெயரும் அதில் சேர்ந்தது. பணக்கார நண்பர்கள் இருவர் அவருடன் பார்ட்னர் ஆனதால் கம்பெனி பொருட்கள் உள்நாடு வெளிநாடுகளில் நன்கு பிரபலம் அடைந்தன. உற்பத்தி அதிகரித்தது. அன்புதாசன் முதலீடு 10% என்பதால் கிடைத்த வருவாய் குறைவு. அன்புதாசன் மனைவி மங்களா பலமுறை வற்புறுத்தியும் தன் பங்கினை அவர் அதிகம் கேட்கவில்லை. தன் வேலையில் கவனம், மனமைதிக்கு தியானம், ஓய்வு என்று எளிமையாக வாழ்பவர். இஷ்ட தெய்வமாக முருகன் பெயரை முருகா முருகா என்று அடிக்கடி சொல்வார். கலியுகத்தில் கடவுள் நாமம் சொல்வதே மிகச் சிறந்தது என்பதால் அவர் இந்த மாதிரி சொல்வார். மகன் ராம்சந்தர், மகள் சியாமலா இருவரும் கல்லூரியில் படித்து வருகிறார்கள். வீட்டில் மனைவி பிள்ளைகள் ஒரு கோஷ்டி. அன்புதாசனுக்கு பிழைக்க தெரியவில்லை. தன் கண்டுபிடிப்புக்கு தனியாக கேட்டு வாங்க கூட தெரியவில்லை. ஏமாளி என கூறுவார். மூவரும் இருக்கும் பணத்தில் செலவு செய்வதிலும் இன்பம் அனுபவிப்பதிலும் நிபுணர்கள். குழந்தைகள் படிப்பு முடிந்ததும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர் இருவரும். சியாமலாவின் கணவன் குமார் திருமணமானவுடன் வேலை காரணமாக வெளிநாடு செல்ல சியாமலாவும் உடன் சென்றாள். போகும்போது தந்தையிடம், என் படிப்பால் நானே என் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டேன், இனி என்னிடம் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறி சென்றாள். ஆனால் மங்களா அவ்வப்போது மகளிர் தினம் டூர் என சாக்கு போக்கு சொல்லி மகளிடம் சியாமலாவிடம் பணம் வாங்கி ஜாலியாக செலவு செய்வாள். ராம்சந்தர் மனைவி சுபாஷினி பெரிய கம்பெனி அதிபர் என காதலித்து திருமணம் செய்து கொண்ட சுபாஷினி இந்த அன்புதாசன் நிலைமையை உண்மையை அறிந்து ராமச்சந்திர மேல் எரிச்சல் கோபம் கொண்டாள். இதையெல்லாம் கருத்தில் கொண்ட ராமச்சந்தர் தந்தை அன்புதாசனின் கண்டுபிடிப்புகளுக்கு தனித்தொகை கூறி டிமாண்ட் செய்து கம்பெனியில் பெற்றுக்கொண்டார். ராம்குமாரும் சுபாஷினியும் அதே கம்பெனியில் வேலையும் பெற்று ஊதியம் தனக்கு சுபாஷினிக்கு என தனியாக பெற்றுக்கொண்டனர். இதற்கு அந்த பார்ட்னர்களும் ஒத்துக்கொண்டனர் என்பது அது அன்புதாசனுக்காக என்பது இவர்களுக்கு தெரியாது. இந்த வருவாயில் ராமச்சந்தர் சுபாஷினி நவீன வாழ்வு வாழ்ந்தனர். மகனுக்கு ராமச்சந்திரருக்கு ரோஜா என்ற பெண்ணும் வெளிநாட்டு மகள் சியாமலாவுக்கு பிரணேஷ் என்ற ஆண் குழந்தையும் பிறந்து வளர்ந்தனர். சியாமலாவின் மாமனார் மாமியார் உடனிருந்து பிரணேஷை அங்கு வளர்த்தனர். ரோஜாவின் அழகு, விளையாட்டு, சுறுசுறுப்பு கண்டு மங்களா அவளை வளர்ப்பதில் நாட்டம் கொண்டார். அன்புதாசனும் அதை விரும்பி ஏற்றார். ராமச்சந்தர் சியாமலாவிடமும் கேட்டு பணம் பெற்று தன் இன்பத்தை தேடிக்கொண்டார். அன்புதாசன் வழக்கம்போல் தொழிலில் கவனம், மன அமைதிக்கு ஆன்மீக செயல்கள் என வாழ்ந்தார். வீட்டு பூஜை அறையில் இவர் வணங்கும் போது ரோஜா கூட அமர்ந்து கவனிப்பார். 5 வயதில் அன்புதாசனை முருகா என்று கூப்பிடுவார். அந்த வார்த்தையை அவர் அடிக்கடி சொல்வதால் அப்படி கூப்பிடுவதாக ரோஜா சொல்வாள். கம்பெனிக்கும் கோயிலுக்கும் ரோஜா முடிந்த போதெல்லாம் அவருடன் கூடவே செல்வாள். அன்புதாசன் எல்லாரையும் முருகா என்று அழைப்பார். ரோஜாவும் அவரையும் முருகா என்று அழைப்பது யாருக்கும் வினோதமாக இருக்கும். நவீன நாகரிக பழக்கம், மது போன்றவற்றால் ஒரு நைட் டெலைட் பார்ட்டி முடித்து திரும்பும் போது ரோஜாவின் தந்தை தாய் ரோஜாவின் 8வது வயதில் ஒரு விபத்தில் இறந்தனர். அன்புதாசன் மனதளவில் மகன் மருமகள் இறப்பால் பெரிதும் நொறுங்கி போய்விட்டார். பிறகு ஊர் முழுதும் வைரஸ் காய்ச்சல் வர ரோஜாவும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் வாரக்கணக்கில் இருந்தும் பயனில்லை. தீவிர வியாதியிலும் ரோஜா முருகா முருகா என்று பிதற்றிக் கொண்டிருந்தால் வெளிநாடு மருந்து வாங்க பணமில்லை. அப்படியே மருந்து தந்தாலும் பிழைப்பது சந்தேகம் என்ற மருத்துவர்கள் கூறியுள்ளார்கள்.
மகன் மருமகள் பழைய செயல்களால் மருந்து கூட அன்புதாசனிடம் வசதி இல்லை. அன்புதாசன் கம்பெனிக்கு வராததால் பங்குதாரர்கள் அன்புதாசனை கண்டித்து வெளிநாட்டு மருந்துக்கு ரோஜாவுக்காக ஏற்பாடு செய்தனர். தன் மாமனார் பிரணேஷ் மேல் வைத்த பாசம் போலத்தானே தந்தையும் தாயும் பேத்தி மேல் வைத்திருப்பார்கள் என புரிந்து கொண்டு சியாமலாவும் அங்கிருந்து மருந்து வாங்கி அனுப்பினால் இரண்டு வகையிலும் மருந்துகள் வந்தன. மருத்துவ போராட்டத்தால் ஒரு மாதம் கழித்து ரோஜா கண் விழித்தாள். மருத்துவர்கள் இது மருத்துவ மிராக்கிள் என்றனர். ஆனால் அன்புதாசன் மனைவி மங்களாவோ இது அன்புதாசன் ரோஜா ஆகியோர் தவ வலிமையே எமனையும் வெற்றி கொள்ள காரணம் என்று கூறினார். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. அதாவது நாம் கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பார்த்தா எதுலேயும் நம்பிக்கை வேணும். ஆன்மீகத்தில் மட்டுமில்லை, ஒரு தொழிலில் நம்பிக்கை, நம் செயல்பாட்டில் ஒரு நம்பிக்கை, நாம் எதிர்பார்ப்பில் ஒரு நம்பிக்கை என்ற அந்த நம்பிக்கை நமக்கு ஒரு சொல்லொண்ணாத ஒரு பலத்தையும் ஒரு பாதையையும் நமக்கு காட்டும். அதுபோல காலங்காலமாக இறைபக்தியில் உள்ள நமது சமுதாயத்தில் இறைபக்திக்கு ஒவ்வொரு மனதிலும் ஒரு இடம் உண்டு. அந்த இறைபக்தியை அவர்கள் பின்பற்றும் போது மனதில் சந்தோஷமும், மனதில் ஒரு திருப்தியும், மனதில் ஒரு நம்பிக்கையும், மனதில் ஒரு செயல் வேகமும் வருவதை நாம் பலவிதமாக பல இடங்களில் பல சமயங்களில் பார்க்கிறோம். இது சமுதாய அமைப்பு என்று சொல்லலாம், வளர்ப்பு என்று கூட சொல்லலாம். ஆனால் இதில் உள்ள நன்மைகள் யாரும் புரிந்து வைத்துள்ளதாலே காலங்காலமாக நூற்றாண்டுகளாக இந்த நம்பிக்கையும் இந்த செயல்பாடுகளும் உள்ளது. அதன் பலனையும் பலரும் அனுபவித்து வரும்போது திருவள்ளுவரும் இக்கருத்தினை கூறுவதில் ஒரு வியப்பில்லை. இது ஒரு வழிகாட்டுதலாக அவர் கூறியுள்ளார் என எடுத்துக்கொள்ளலாம். இறை அன்பு என்பதை விட, இறை பக்தி என்பதை விட இறை நம்பிக்கை வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கொடுக்கும். அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி என்பதை இக்கதையில் நாம் புரிந்து கொண்டோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு கதையுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் படங்களும் யாவும் கற்பனையானவை. யாரையும் இதையும் குறிப்பிட அல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றை பயிற்றுவிக்க எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு செழித்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்கள் செல்லும். வணக்கம்.